ஐயோ மருமகனே, ஐயோ மருமகனே, ஐயோ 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 ஐயோ,
மாதவா,
டேய், ஐயோ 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 மருமகனே, ஐயோ மருமகனே,
யாரா இது? வெளிய போடா, வெளிய போடா.
டேய் மாமாடா, ஐயோ
டேய், யாரா அவன்?
டேய் டேய், ஒரே கப்படிக்குது.
டேய் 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 டேய்,
யார யார அரண்மனை
யாரா அவன்?
ஐயோ மருமகனே,
விட்டுது?
ஆமா, இந்த சந்தையில எல்லாம் செல்புறங்க விக்கிறாங்களா, அது போல இருக்கிறாரா?
ஆ
டேய் டேய் மருமகனே, உன் குல தெய்வம்டா.
டேய் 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 டேய், யாரா? எந்த ஊரா நீ?
டேய் மாமாடா,
யாருக்கு மாமா?
ஐயா, என் மாமா மாதிரி இருக்கிறாரா?
டேய் செருப்பு இருக்கு.
டேய்
டேய் சகுனி மாமாடா,
மகாராஜா மாமாடா.
மாமா, என்ன கோல
ஐயோ ஐயோ,
மருமகனே, ஐயோ
மாமா இது? டேய், இது எட்ரா, டேய் எட்ரா எட்ரா எட்ரா, டேய் எட்ரா.
ஆ ஏய் நெய்ய தந்த வாசம்.
அன்னைக்கு மாமா, என்ன ஆயிடுச்சு மாமா?
மருமகனே, ஐயோ அந்த கம்யூனிட்டிக்கு போந்தவன்
ஏய்
ஆ ஆ
ஐயோ அமுட்டு வைக்கிறான்.
அம்மூத்திரம் தாங்க இது.
ஐயோ
அம்மூத்திரம் தான்.
டேய் அமுட்டு புள்ளியாகிறான்டா,
ஆ ஆமட்டம் போல இல்ல,
அவ்வளோதானே இருக்கிறான்.
சின்ன பையன்.
ஏய்
அப்படியே சும்மா பொம்பரை போல சுத்தி அடிக்கிறான்.
ஆ ஆ
அவன் எப்படி ஓதிக்கிறான்டா என்ன? ஐயோ அப்படியே பம்பரம் பம்பரம் போல சுத்துறான்டா அவன்.
ஆ பம்பரம் சுத்துற மாதிரி சுத்துறான்.
ஏய்
அப்படியே கருந்தூள் செந்தூள் பறக்குது. ஆ இப்படியா
ஏய்
மாமா, டேய் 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 ஏய்,
இப்படியா ஓதிக்கிறான், இப்படியா ஓதிக்கிறான். இல்ல உங்களுக்கு கோபம் வரணும்ல,
கேளு
கோவம்
ஆ அதனால
வர வரோம்.
வந்தாங்க நீ என் மாமா ஒதுக்கிறதா?
கோபம் எனக்கு பதட்டம்.
அது போல ஆச்சா நாம?
அது போல ஆச்சா. ஆ
ஐயோ ஐயோ மாமா, அப்படி இருக்க உங்களையும் அண்ணவன் அடி அடி என்று அடித்து விரட்டி விட்டேனே மாமா.
நானே உதப்பட்டு மருமகனே,
இனி நான் என்ன செய்வது மாமா?
இந்த மறுபடியும் அவங்கிட்ட ஐயா கேக்குறான். அவன் தான் கொட்டத்துக்கு அழைக்கிறவன் தெரிஞ்ச திருப்பி திருப்பி அவங்க வணக்கம். நீ கேட்க போறது இல்ல.
மருமகனே, நீ இதற்கு ஒன்று அஞ்சாதே.
ஆ ஆ
ஏனென்றால் இது வரைக்கும் எதற்காக,
ஆ ஆ
அதாவது எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் எத்தனையோ சண்டைகள் இருந்தாலும் அது நம்மோடவே முடிவடைக்கின்றதுதான் நான் இவ்வளவு நாள் இப்பேற்பட்ட ஆலோசனை சொன்னேன்.
ஆ ஆ சொன்ன.
ஆனால் இப்போ இது இதற்கு தகுந்த ஆலோசனை உனது மகன்
ஆ ஆ ஐயோ, ஒரே
பத்திரபதி
என் மகனா?
புள்ளிக்கு வெஸ்டடா குறி.
ஐயா, என்னடா இது?
ஆ ஆ
என்னுடைய மகன்.
மருமகனே, ஏனென்றால் அந்த அபிமன்யு அவனோ சின்ன சிறிய பையன்,
ஏய்.
ஏய் பின்னாடி நவுர்றா.
அப்படியே சீர்றான்
ஆ.
ஏய்.
அப்படியே.